Ave Maris Stella Dei Mater Alma, atque semper Virgo felix caeli porta. Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria.
பாளையங்கோட்டை மறைமாவட்டம் சேர்ந்தமரம் பங்கு திருத்தூதர்களான புனித பேதுருவையும் புனித பவுலையும் பாதுகாவலர்களாக கொண்டு விளங்குவதால் எல்லா மக்களாலும் சின்ன ரோமாபுரி என்று மகிழ்வோடு அழைக்கப்படுகிறது. சின்ன ரோமாபுரியான சேர்ந்தமரம் பங்கில் நாற்பது ஆண்டுகள் இறைபணி ஆற்றியவர்கள் மறை திரு இஞ்ஞாசியார் சுவாமி அவர்கள். இஞ்ஞாசியார் சுவாமி அவர்கள் தனது குருத்துவ வாழ்வின் நாற்பதாம் ஆண்டு நிறைவாக நினைவாக அன்னை மரியாளுக்கு ஒரு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று விரும்பினார்கள், நினைத்தார்கள். இந்த ஆலயத்தை எங்கே கட்டுவது என்று அருள் தந்தை அவர்கள் யோசித்தவாறு ஒரு இரவில் கண்ணயர்ந்தபோது லூர்து அன்னை அருள் தந்தை அவர்களுக்கு கனவில் தோன்றி சேர்ந்த மரத்திற்கு மேற்கே திருமலாபுரம் கிராமத்தில் உள்ள மலையில் ஆலயம் எழுப்புமாறு கூறினார்கள். அருள் தந்தை அவர்கள் மறுநாள் இந்த உயரமான மலைக்கு சென்று பார்க்கிறார்கள். உயரமான இந்த மலையில் எப்படி ஆலயம் எழுப்ப முடியும், இதற்கான பொருள்களை எப்படி கொண்டு செல்ல முடியும், இதற்கு முக்கியமாக தேவைப்படுகிற தண்ணீர் எங்கிருந்து எடுப்பது என்று அருள் தந்தை அவர்கள் மனம் குழம்பியவராக அன்று இரவு தூங்கச் செல்கிறார்கள். மீண்டும் லூர்து அன்னை அருள் தந்தை அவர்களுக்கு கனவில் தோன்றி, நீ விவிலியம் வாசித்ததில்லையா? மோசே பாறையை தட்டிய போது தண்ணீர் வந்ததென்று என்று இறைவார்த்தையை நினைவூட்டிய போது மறை திரு இஞ்ஞாசியார் சுவாமி அவர்கள் புத்துணர்ச்சி எழுந்து பெற்றவர்களாக மறுநாள் மீண்டும் மலைக்கு சென்று பார்க்கிறார்கள். அங்கே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பாறையை உடைக்குமாறு பணியாளர்களை சொல்ல பணியாளர்கள் பாறையை உடைக்கிறார்கள். உயரமான அந்த இடத்தில் அந்த பாறையில் தண்ணீர் சுரக்க ஆரம்பிக்கிறது. அருள் தந்தையவர்களுக்கு ஆச்சரியமோ ஆச்சரியம், இவ்வளவு உயரமான மலையில் தண்ணீர் சுரக்கிறதே என்று வியந்தார்கள். அன்னை மரியாவுக்கு நன்றி செலுத்தினார்கள். மீண்டும் அந்த பணி தொடர்ந்து நடைபெற்றது. அந்த சிறு நீரூற்று இன்னும் பெருக்கெடுக்க ஆரம்பித்தது. அந்த பத்தடி ஆழத்திற்குமான மேலான அந்த பா பாறையானது தோண்டப்பட்டு அது இன்றும் நலம் தருகின்ற, குணம் தருகின்ற புனித நன்னீராக, புனித நீராக மக்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. புனித லூர்து அன்னை அந்த திருமலையில் அமர்ந்து எல்லா மக்களுக்கும் அருள் செய்கிறார்கள். எல்லா மக்களுக்காக பரிந்து பேசுகிறார்கள். பல்வேறு தேவைகளோடு உடல் நலத்திற்காக, குழந்தை பேற்றுக்காக, புதிய வீடு கட்டுவதற்காக, புதிய வேலை வாய்ப்புகளுக்காக என்று பல்வேறு தேவைகளோடு வருகின்ற எல்லா மக்களையும் சாதி, மத, இன, மொழி வேறுபாடு இன்றி வருகின்ற எல்லா மக்களுக்கும் அன்னை மரியாள் தனது பரிந்து பேசுவதினால், அன்னை மரியாள் பரிந்துரையினால் எல்லா மக்களும் அருள் பெற்று மகிழ்கிறார்கள். மலையேறி வாருங்கள், வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்திருங்கள் என்ற அழைப்பு குரலியானது அன்னை மரியாவால் அங்கே ஒலித்து கொண்டே இருக்கிறது. அந்த திருமலையில் அமர்கின்ற பொழுது, அந்த அன்னையின் ஆலயத்தில் அமர்கின்ற பொழுது வீசுகின்ற மென்காற்றானது மனதிற்கு இதமாகவும் மகிழ்வாகவும் எந்நாளும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் அன்னையினுடைய பெருவிழாவானது பௌர்ணமி நிலவு வெளிச்சத்தில் மிக பிரமாண்டமாக நடைபெற்று வருகிறது. அன்னை மரியாள் எல்லா மக்களுக்கும் அள்ளித் தருகிறார்கள். கானாவூர் திருமண வீட்டில் அந்த ரசம் குறைந்த குறைபாடு நீக்கி மகிழ்வையும் நிறைவையும் தந்த அந்த தாய் இன்றும் இந்த திருமலாபுரம் மலை கோவிலில் திருமலையில் அமர்ந்து அருள் செய்கிறார்கள். அன்னை மரியாளின் அந்த திருமலையில் அமர்ந்திருப்பது மாதாவின் மடியில் தலை சாய்த்து படுத்திருப்பதற்கு போன்ற ஒரு இனிய மகிழ்வான நிறைவும் மகிழ்வும் அமைதியும் நம் நமக்கு உண்டாகிறது. மலையேறி வாருங்கள், வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்திருங்கள். நன்றி.